கனவுல உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய கனவு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் அல்லது பெண், திருமணமாகாத ஆண் அல்லது பெண் நண்பர்களோடையோ அல்லது தெரியாத ஒருத்தர்களோடையோ வந்து விருந்து வந்து நீங்கள் சாப்பிடுவது போல் கனவு காண்றீங்க அப்படின்னா, அது உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையை வந்து தெரியப்படுத்தக்கூடிய அறிகுறி. அந்த சமயங்களில் உங்களுக்கு தெரியப்படுத்தும், அது நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி வந்து நீங்கள் வாழை இலை போட்டு அதே விருந்து வந்து சாப்பிட்றீங்க. வாழை இலையில் வந்து அந்த திருமணமாகாத ஆண் அல்லது பெண் அவர்களோடு நீங்கள் வந்து விருந்து சாப்பிடுவதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு திருமணத்துக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் வந்து அடைய முடியும். சுபமாக எல்லாருக்கும் யாருக்கும் எந்த மன கஷ்டமும் இல்லாமல் சுபமாக அமையும். இதுதான் அந்த கனவுனுடைய பலன் அறிகுறி.